ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு அழகு குறிப்பு தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முடி வந்து கருகருன்னு ரொம்பவே அடர்த்தியாக சூப்பராக வந்து வளரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆயில் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமாக ஒரு 4-5 பொருளை வச்சு நம்ம ஆயில் தயாரிக்க போகிறோம். இதை நம்ம ரெகுலராக தடவை தடவை பார்த்திங்கன்னா நல்ல ஹேர் வந்து க்ரோத் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்பவே கருமையாக முடி வந்து நிறைய வளரக்கூடிய தன்மை இருக்குங்க இந்த ஆயிலுக்கு. இப்போ இதுக்கு என்னென்ன நம்ம தேவை அப்படிங்கிறது பார்க்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு மெஷர்மெண்ட்டு ஒரு கப்பு அப்படின்னா கப்பில் வந்து ஒரு கப் ஃபுல்லாக கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கரிசலாங்கண்ணி, அதாவது கீரை கடைகளில் வந்து கரிசலாங்கண்ணி அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கீரை கிடைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா முடியோட கருப்பாக வளர்கிறதுக்கு உள்ள சத்துக்கள் அனைத்தும் அதில் இருக்குது. கரிசலாங்கண்ணி ஒரு கப் எல்லாத்தையும் நல்லா லீஃபை மட்டும் எடுத்து நல்லா அலசிட்டு ஒரு கப்பு ஒரு கப்பு எடுத்து வச்சுக்கோங்க. இதோட பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெந்தயம் வந்து நல்லா ஊற வச்சுருங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சுட்டு நல்லா ட்ரை பண்ணி கொஞ்சம் நேரம் காய விட்டுருங்க. இதையுமே எடுத்து தனியாக வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஒன்று வந்து கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணி, மூணாவது வந்து வெந்தயம். இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டு, அது வந்து பொடுகு தொல்லை இதெல்லாம் வந்து ஹேரில் இல்லாமல் இது வந்து பாதுகாப்பு. எதுக்கு அப்படின்னா நல்லா ஊற வச்சுட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைக்கும் போது பார்த்திங்கன்னா சீக்கிரம் எண்ணெய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து ஊற வச்சுட்டு அதோட சத்து ஃபுல்லாகவே அந்த தண்ணியிலே இருக்கும். அதனால் தண்ணி கொஞ்சமாக விட்டோம் அப்படின்னா நல்லா ஊறி அது நல்லா கொஞ்சம் ட்ரை பண்ணோம்னா அதோட சத்துக்கள் எல்லாமே அதுலேயே இருக்கும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை காய வச்சுட்டு இது மூணையும் எடுத்துக்கோங்க. இதோட இ விட்டமின் ஆயில் வந்து 4 கேப்சூல் இல்லை ஒரு 5 கேப்சூல் எடுத்துக்கோங்க. இது மட்டுமே போதுங்க, ஒரு ஹேர் வளர்ச்சிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து இதை எல்லாத்தையும் என்ன பண்ணோம், தண்ணி ஊற்றாமல் நல்லா ட்ரையாக ஒரு மிக்சி ஜாரில் நல்லா கிரைண்ட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த கீரைகளெல்லாம் போட்டு ட்ரைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த வெந்தயத்தை வந்து சும்மா ஒரு 2-3 சுற்று அதோடு விட்டோம் அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு திக் பேஸ்ட்டாக வராது, அப்படியே ஒரு பிறுபிறுன்னு ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துடும் இல்லைங்களா? இதை வந்து நல்லா கொஞ்சம் நிழல்லையே அந்த தண்ணி வந்து காயிற வரையிலும் கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா அந்த தண்ணி எல்லாம் காஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து எண்ணெய் நல்லா தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிதமான சூடில் அப்படியே மெதுவாக சிம்மில் வச்சு நல்லா காய்ச்சிக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ வந்து லாஸ்ட்டு டைம் கொஞ்சம் நல்லா ஹீட் வந்ததுக்கப்புறம் இந்த கருவேப்பிலை இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பேஸ்ட்டை வந்து அதுக்குள்ளே போட்டு நல்லாவே வந்து ட்ரை வறுக்கிற மாதிரி நீங்கள் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது அடியில் தங்கிடும். நல்லா அதை வந்து ஆற விட்டுருங்க. ஆற விட்டதுக்கப்புறம் நல்லா அந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா கருகருன்னு ரொம்பவே வாசமாகவும் இருக்கும். இதை வந்து நல்லா வடிகட்டி அந்த ஆயிலை மட்டும் ஒரு பாட்டிலில் நல்லா டைட்டாக வந்து கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க.
எப்போல்லாம் நமக்கு தேவைப்படுதோ அப்போ தேங்காய் எண்ணெய்க்கு பதில் இந்த ஆயிலை வந்து நல்லா ரூட் ஃபுல்லாக மசாஜ் பண்ணுங்க. நல்லா மசாஜ் பண்ணிட்டு ஹேர் ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா கருகருன்னு சூப்பராக அப்படியே முடி வந்து வளர்ச்சியாகும். அதுவும் இல்லாமல் இதோட நீங்கள் இ விட்டமின் அந்த ஆயில் இருக்கு இல்லையா கேப்சூல், அது ஒரு 5 வந்து கட் பண்ணி அந்த ஆயில் மட்டும் அதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஹேரோட ரூட் எல்லாமே ரொம்ப பலமாயிடும். இன்னொன்று பொடுகு தொல்லை இருக்காது. அதுக்கப்புறம் ரொம்ப ட்ரைனஸாக இல்லாமல் இந்த ஆயில் கண்டென்ட்டோட கொஞ்சம் ஹேர் இருந்தால் தான் இந்த ஃப்ளிட்ஸ்லாம் வராமல் இருக்கும் இல்லையா. இது அத்தனையுமே இந்த ஆயிலில் சூப்பராக வந்து ஹேர் க்ரோத்து எல்லாமே இதில் கிடைக்குங்க. நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் எப்பொழுதும் போல் நீங்கள் தலை பின்னிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஜென்ஸுமே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து குளிக்கிறவங்க 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஊற விட்டுட்டு குளிச்சுக்கலாம். இல்லை நார்மலாக எப்பொழுதும் அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணிட்டு மறுநாள் குளிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியும் அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக அப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்ம குளிக்க தேவையில்லை. கொஞ்சம் நிறைய ஜாஸ்தியாக எடுத்து ஊற விடணும் அப்படின்னா ஒரு 2 டேஸ் 3 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நல்லா ரூட் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1 மணி நேரம் அதை நல்லா ஊற விட்டுட்டு அப்புறம் நீங்கள் எப்பொழுதும் போல் ஆயில் பாத் மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நம்மள்ட்ட வந்து கேட்டிருக்காங்க இந்த ஹேர் ஆயில் எப்படி பண்ணுறது அப்படின்னு. அடிக்கடி கேட்டதுனால தான் இந்த ஹேர் ஆயில் டிப்ஸை நான் சொல்கிறேன். இதை நீங்கள் ரெகுலராக தடவை தடவை உங்கள் hair growth and shining and splits வராமல் ரொம்பவே க்ரோத்தாக ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட் இதில் கிடைக்குங்க. இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் TrichyAmmu78. இந்த சேனலில் நிறைய டிப்ஸ் எல்லாமே, ஃபேஷியல் டிப்ஸ் எல்லாமே நிறைய கொடுத்துட்ருக்கோம், பாருங்கள். இது ரொம்பவே யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.